மாலை நேரம் முடிவில்லாமல் விரிந்த தங்க நிற சூரியகாந்தி வயல்கள். 1 லிட்டர் சூரியகாந்தி எண்ணெய் தயாரிக்க 30க்கும் மேற்பட்ட சூரியகாந்திகள் தேவைப்படுகின்றன. இந்த தங்க மலர்களின் பயணத்தை நாம இன்று பார்க்கப் போகிறோம். விவசாயி வயலில் சூரியகாந்தி மலர்களை கையால் பார்த்து சோதிக்கிறார். சூரியகாந்தி அறுவடை பொதுவாக கோடை முடிவிலும் இலையுதிர்கால தொடக்கத்திலும் நடக்கிறது. மலரின் தலை வளைந்து உலரும்போதுதான் அறுவடைக்கு சரியான நேரம். பெரிய அறுவடை இயந்திரங்கள் வயலில் நுழைந்து மலர்களை வெட்டிக் கொள்கின்றன. பெரிய அறுவடை இயந்திரங்கள் மெதுவாக மலர்களை வெட்டி சேகரிக்கின்றன. விதைகள் பிரிக்கப்பட்டு சுத்தம் செய்து சேமிக்கப்படுகின்றன. தொழிற்சாலையில் விதைகள் பெரிய வடிகட்டிகளில் சுத்தம் செய்யப்படுகின்றன. பின் உலர்த்தும் இயந்திரத்தில் போடப்படுகின்றன. விதைகள் தொழிற்சாலைக்கு வந்ததும் முதலில் சுத்தம் செய்யப்படுகின்றன. பிறகு ஈரப்பதம் குறைக்க உலர்த்தப்படுகின்றன. பெரிய இயந்திரத்தில் விதைகள் நசுக்கப்பட்டு எண்ணெய் வெளியேறும். விதைகள் அதிக அழுத்தத்தில் நசுக்கப்பட்டு தங்கம் போல மிளிரும் எண்ணெய் எடுக்கப்படுகிறது. பின்னர் அது சுத்திகரிக்கப்பட்டு தூய்மையாக்கப்படுகிறது. தொழிற்சாலையில் பெட் பாட்டில்கள் தயாராகின்றன. பின் எண்ணெய் நிரப்பி சீல் செய்யப்படுகிறது. கடைசியில் சமையலறையில் ஒரு பெண் பாட்டிலிலிருந்து எண்ணெயை ஊற்றுகிறார். தொழிற்சாலையிலேயே பாட்டில்கள் உருவாக்கப்பட்டு எண்ணெய் நிரப்பப்படுகிறது. இப்படித்தான் வயலிலிருந்து எங்கள்